ஓம் சிம்மத்வஜாய வித்மகே சூலஹஸ்தாய தீமஹி தன்னோ காளி பிரஜோதயாது. cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்று தேய்பிறை பஞ்சமி நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் விருதுநகர் மாவட்டம் சிவகாசி பத்ரகாளி அம்மனுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாவசு வருஷம் கார்த்திகை மாதம் 23ஆம் நாள். இன்று இரவு 8:41 வரை பஞ்சமி திதி உள்ளது. அதன் பின்னர் சஷ்டி திதி உள்ள நாள். இன்று காலை 8:55 வரை பூச நட்சத்திரமும் அதன் பின்னர் ஆயிலி நட்சத்திரமும் உள்ள நாள். இன்று முழு நாளும் சித்தயோகம் உள்ளது. இன்று மூலம் மற்றும் பூராட நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரையும், மாலை 4:45 முதல் 5:45 வரை உள்ளது. ராகு காலம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரையும், குளிகை நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரையும், யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை உள்ளது. இப்பொழுது 12 ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மேஷ ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். சில காரியங்களிலே முன்னேற்றம் ஏற்படும். அரசு அல்லது அரசாங்கம் சம்பந்தமான விஷயங்களில் சில பேருக்கு நல்ல புரோகிரஸை தரக்கூடிய நாளாக இருக்கும். வீட்டில் இருப்பவர்களுடன் சந்தோஷமாக இருக்க வேண்டிய நாள். பிள்ளைகளால் தாய் தந்தையருக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய நாளாக இருக்கும். மாணவர்கள், குறிப்பாக அக்கவுண்டிங், ஆடிட்டிங் சம்பந்தமான கோர்ஸ் படிக்கின்ற மாணவர்களுக்கும் மேனேஜ்மெண்ட் கோர்ஸ் படிக்கின்ற மாணவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையும். ஆண்களை பொறுத்தவரையிலே புது முயற்சியிலே முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன வாக்குவாதம், ஆர்கியூமெண்ட்ஸ் எல்லாம் வரும். அதை பெருசுப்படுத்தாதீங்க. பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஹோல்சேல் வியாபாரம் செய்பவர்கள், FMCG, அதே மாதிரி ஃப்ரான்ச்சைசி பிஸ்னஸ் செய்பவர்கள், hotel, restaurant, food catering business செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களில் சில பேருக்கு நல்ல நியூஸ் வந்து சேரும். BPO கால் சென்டரில் வேலை செய்பவர்களுக்கு பணிச்சுமை இருக்கும். ரொம்ப டென்ஷன் ஆகாதீங்க. மாலை நேரத்துக்கு பின்னர் உங்களுடைய நண்பர்களை சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைக்கும். சந்தோஷமாக இருப்பீங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. ஓம் நமச்சிவாய அப்படின்னு சிவனுடைய மந்திரத்தை சொல்லுங்க. அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4.
ரிஷபராசி அன்பர்களே, அமைதியாக இருந்து சாதிக்க வேண்டிய நாள். சில விஷயங்களை நம்ம எல்லார்ட்டையும் சொல்லிட்டு பண்ணக்கூடாது, பண்ணி முடிச்சுட்டு சொல்லலாம். அது பண்ணுற போதே சொல்கிற போது சில திருஷ்டி ஆயிடுது. கலைஞர்களை பொறுத்தவரை குறிப்பாக சினிமா சின்னத்திரை கலைஞர்கள், தவில் நாதஸ்வர கலைஞர்கள், தமிழிசை கலைஞர்கள், கர்நாடக இசை கலைஞர்கள், மியூசிக் பேண்ட் வைத்திருப்பவர்கள், வோக்கல் ஆர்டிஸ்டாக இருப்பவர்கள், மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வாசிப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் குறைவாக இருக்கும். பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். பெண்களை பொறுத்தவரையில் வீட்டில் உள்ளவங்களும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிற மாதிரி சூழ்நிலை ஏற்படும். ஆண்களை பொறுத்தவரையிலே தன்னம்பிக்கையை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். மாணவர்கள், குறிப்பாக பள்ளி மாணவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. மிதுன ராசி அன்பர்களே, சந்திரனால் சில சங்கடங்கள் வரும். பொறுமை நிதானம் தேவைப்படும் நாள். குறிப்பாக வேலை பார்க்குற இடத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்கள்கிட்ட நல்லா பேசுவாங்க, ஆனால் உங்கள்கிட்ட பின்னாடி போயிட்டு இவனா இவளா இப்படியா அப்படியா அப்படின்னு பேசுவாங்க. அதனால் பார்த்து அளவாக பழகுங்க. பார்த்து அளவாக பேசுகிறது உங்களுக்கு நல்லது. எல்லாமே ஒரு லிமிட்டோட வச்சுக்கோங்க. தாய் தந்தையருடைய உடல் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. காதல் சிலருக்கு கசக்கும். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நாள். அரசியல்வாதிகள் சில நெருக்கடிகளை சந்திப்பீங்க. பண விஷயத்தில் கவனம் தேவை. பிஸ்னஸை பொறுத்தவரையில் hospital, clinic, pharmacy, medical stores, laboratory, scanning centre நடத்துபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் வழிபாடு. துளசி சாத்தி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. கடகராசி அன்பர்களே, சிறப்பான நாள். குறிப்பாக மாணவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாளாக இருக்கும். சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். வெளிநாட்டில் போய் படிக்கணும் அப்படின்னு முயற்சி செய்யும் மாணவர்களுக்கு அட்மிஷன் சம்பந்தமான விஷயங்கள்லையோ இல்லை வீசா சம்பந்தமான விஷயங்கள்லையோ ஒரு நல்ல ப்ரோக்ரஸையோ நல்ல நியூஸையோ தரக்கூடிய நாளாக இருக்கும். ஐடி ஊழியர்கள், பிபிஓ, கால் சென்டர், டெலிகாம் செக்டரில் வேலை செய்பவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாளாக இருக்கும். ஏதோ ரீசனால் வேலையை விட்டு வந்துட்டோம், திரும்ப ஒரு வேலைக்கு வேலை ட்ரை பண்ணுறோம் அப்படின்னு நினைப்பவர்களுக்கு ஒரு ப்ரோக்ரஸை தரக்கூடிய நாளாக இருக்கும். பெண்களை பொறுத்தவரையிலே காதல் விஷயத்தில் கவனம் தேவை. ஆண்களை பொறுத்தவரை ரிலேஷன்ஷிப்பில் கவனம் தேவை. வீட்டில் உள்ள பெரியவர்கள், முதியவர்கள், சீனியர் சிட்டிசன்ஸ் உங்கள் ஆரோக்கிய விஷயத்துக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. குறிப்பாக கார்டியோ சம்பந்தமான பிரச்சனை உள்ளவர்கள், நியூரோ சம்பந்தமான பிரச்சனை உள்ளவர்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. சிம்மராசி அன்பர்களே, ஏற்றமும் இரக்கமும் உள்ள நாளாக இருக்கும். சில விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். குறிப்பாக அரசாங்கம் சம்பந்தமான விஷயங்கள் ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். உங்களுடைய மகிழ்ச்சி சம்பந்தமான விஷயங்கள், மனம் சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு டென்ஷன் இருக்கும். யாரையும் நம்பி எல்லா விஷயத்தையும் சொல்லிடாதீங்க. சீக்கிரட்டை சீக்கிரட்டாகவே வச்சுக்கிறது நல்லது. கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்து போகிறது நல்லது. குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம் சம்பந்தமாக மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுக்கும் தம்பதிகள், குறிப்பாக ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் எடுக்கும் தம்பதிகளுக்கு கொஞ்சம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். சில பேருக்கு பாசிட்டிவான ரிசல்ட் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. தந்தை தாய் உடன் மோதல் போக்கு வேண்டாம், விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பிஸ்னஸை பொறுத்தவரையில் ரியல் எஸ்டேட், கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணுறவங்க, சிவில் ப்ராஜெக்ட் எடுத்து பண்ணுவார்கள், கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் எடுத்து பண்ணுவார்கள், ரோடு கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணுவார்கள், ரயில்வேஸில் கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணுபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். விவசாயிகளுக்கு லாபத்தை தரக்கூடிய நாள். புது முயற்சியிலே முன்னேற்றம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. முருகப்பெருமானை கந்தசஷ்டி கவசம் பாடி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கன்னி ராசி அன்பர்களே, பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமா இருங்க. அவர்களுடைய கல்யாணம் சம்பந்தமான விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்துக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் உருவாகும். அவங்க நல்லா இருக்கட்டும், அவங்களுக்கு பிடிச்சதை பண்ணட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலைமைக்கு நீங்கள் மாற வேண்டிய சூழ்நிலை வரும். ஜாபை பொறுத்தவரையில் administration, HR, customer relationship management, logistics, procurement சம்பந்தமான வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். வெளிநாட்டில் வேலை பார்ப்பவர்களுக்கு சில பிரச்சனைகள், சங்கடங்கள் வரும், சமாளிச்சிருவீங்க. ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படித்து அதில் வேலை பார்த்த ரிலவெண்ட்டாக வேலை பார்த்துட்ருக்கோம், சொந்தமாக ஒரு ரெஸ்டாரண்ட் வைக்கணும், இல்லை ஒரு ஃபுட் சர்வீஸ் பண்ணணும், இந்த மாதிரி நினைப்பவர்கள் அது சம்மந்தமான விஷயங்களை நீங்கள் முயற்சி எடுக்கலாம். உங்களுடைய சுய ஜாதகத்தை பாருங்கள், தசா தசா புத்தியெல்லாம் எப்படி இருக்குது, அனுகூலமாக இருக்கா அப்படின்னா நீங்கள் தாராளமாக ரிஸ்க் எடுக்கலாம். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3.
துலாம் ராசி அன்பர்களே, கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். குறிப்பாக வண்டி வாகனங்களில் போகும்பொழுது கவனமாக இருங்க. ஓவர் ஸ்பீடு வேண்டாம். டிராஃபிக் ரூல்ஸ் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். டிரைவ் பண்ணும்போது கொஞ்சம் அலர்ட்டாக இருங்க. யார் டிரைவிங் பண்ணாலும் சரி. மாணவர்களை பொறுத்தவரையில் கான்சன்ட்ரேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ஜினியரிங் மற்றும் மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். ஆலய அர்ச்சகர்கள், புரோகிதர்கள், ஜோதிடர்கள், ஆலய நிர்வாகிகள், ட்ரஸ்ட் நடத்துகிறவங்க, சமூக சேவையில் ஈடுபாடு உள்ளவர்கள், இவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ரெக்கக்னிஷனை தரக்கூடிய நாளாக இருக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் ரைஸ் மில், ஆயில் மில், பூஜை பொருட்கள், ஆன்மீக பொருட்கள், புக்ஸ், ஸ்டேஷனரி, பிரிண்டிங் சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்க, பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். வீட்டில் சில மாடிஃபிகேஷன் சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க. காஸ்ட்லியான கேஜெட்ஸ் இல்லை காஸ்ட்லியான பொருட்கள் ஹேண்டில் பண்ணுற போது கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி ஏதாவது பொருளை எங்கேயாவது வச்சுட்டு தேடுவீங்க. மாலை நேரத்தின் பின்னர் ட்ராவலிங் பண்ணும்பொழுது கொஞ்சம் அட்வான்ஸாகவே பிளான் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் ட்ரெயினில் போகணும் இல்லை ஒரு ஃப்ளைட்டில் போகணும்னா அதுக்கேற்ற மாதிரி சீக்கிரமாகவே போக வேண்டிய இடத்துக்கு நீங்கள் போகிறது நல்லது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. கந்தா கடம்பா கதிர்வேலான்னு முருகனை சரணமடையுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசி என்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். வாழ்க்கையினாலே அப்படித்தான், எப்பவும் ஒரே மாதிரி இருக்காது. சில பேருக்கு மெச்சூரிட்டினஸ் வர்றது கொஞ்சம் லேட் ஆகும். ஆஹா, இத்தனை வருஷம் நம்ம இப்படி வேஸ்ட் பண்ணிட்டோமே அப்படின்னு நினைப்பீங்க. எல்லாம் நன்மைக்கு எடுத்துக்கோங்க. கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், ஜூஸ் ஷாப், டீ கடை வச்சிருக்கிறவங்க, பேக்கரி, ஸ்வீட் ஸ்டால், ஸ்நாக்ஸ் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணுபவர்கள், டிஃபன் சென்டர் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். காதல் விஷயத்தில் கவனம் தேவை. கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். குறிப்பாக டைவர்ஸ் சம்மந்தமான கவுன்சிலிங் இல்லை சம்மந்தமான டிஸ்கஷன் விஷயங்களை கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். பிள்ளைகள் விஷயத்தில் ஒரு சந்தோஷமான நியூஸ் அநேகமாக வந்து சேரும். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தமான விஷயங்களில் ஒரு ப்ரோக்ரஸை தரக்கூடிய நாளாக இருக்கும். கலை இலக்கியத்திலே ஆர்வம் அதிகரிக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. தனுசு ராசி அன்பர்களே, வரவுகள் வருகின்ற நாள். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு வர வேண்டியது இன்னைக்கு வந்து சேரும். பிரயாணங்கள், பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். ஃபேஷன் டிசைனிங் சம்பந்தமான கோர்ஸ் படிக்கும் மாணவர்கள், data analyst course, cyber security, networking சம்பந்தமான கோர்ஸ் படிக்கும் மாணவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் மளிகை வியாபாரம், grocery store, super market, departmental store, mini mart வைத்திருப்பவர்கள், cafe, restaurant நடத்துபவர்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். தந்தையினுடைய ஆரோக்கியத்திலே ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி சர்ஜரி இல்லை ஏதாவது ப்ரொசீஜர் ஆப்ரேஷன் செய்து கொண்டவருடைய உடல்நிலையில் ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இவங்களோட பேசினா எனக்கு மனசில் கொஞ்சம் ஒரு பாரம் குறையும், டென்ஷன் குறையும் அப்படின்னு சில பேருக்கு மனசில் தோணும். அப்படிப்பட்டவர்களுடன் நீங்கள் பேசி உங்களை கொஞ்சம் ரிலாக்ஸாக வச்சுக்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்மன் வழிபாடு. எலுமிச்சை தீபம் ஏற்றி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. மகர ராசி என்பர்களே, அமைதியாக இருந்து சாதிக்க வேண்டிய நாள். சந்திரனால் சில மனக்குழப்பங்கள் ஏற்படும். கல்யாணம் சம்பந்தமான விஷயங்களில் பொறுமை, நிதானம் தேவை. சில நேரத்தில் சில விஷயங்கள் டிலே ஆகிறது நல்லதுக்குன்னு தான் எடுத்துக்கணும். நம்ம நினைப்போம் காலம் ஓடுது, வருஷம் ஓடுது அப்படின்னு. ஆனால் எதாவது மாட்டிண்டு பிரச்சனை ஆகிறதுக்கு சில நேரத்தில் தள்ளி போகிறது ஜாதக ரீதியாக சரியாக தான் இருக்குது. விவசாயிகளுக்கு லாபத்தை தரக்கூடிய நாள். கலைஞர்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்பு கிடைக்கும். பெண்களை பொறுத்தவரையில் நண்பர்களால் சில நன்மைகள் உண்டு. ஆண்களை பொறுத்தவரையிலே குறிப்பாக பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாளாக இருக்கும். மொபைல் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஆட்டோமொபைல் சம்மந்தமான பிஸ்னஸ் செய்பவர்கள், கெமிக்கல் ஸ்கிராப் ஐட்டம் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். சொந்தமாக ஒரு இடம் வாங்கி ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு சில பேர் முடிவு பண்ணுவீங்க. அது சம்மந்தமான விஷயங்களில் ஒரு ப்ரோக்ரஸை தரக்கூடிய நாளாக இருக்கும். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கும்பம் ராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். ரொம்ப ஸ்டபனாக இருக்காதீங்க. குறிப்பாக ரிலேஷன்ஷிப் விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அப்போ தான் அந்த ரிலேஷன்ஷிப் வந்து கண்டினியூ ஆகும். ஃபஸ்ட்டு பிரச்சனை இருந்தால் மனசை விட்டு பேசுறீங்க, மனசுக்குள்ளே வச்சுருக்காதீங்க. Throw your questions and get the answers. பிரயாணங்கள், பயணங்கள் லாப பிரயாணம் பயணமாக அமையும். சொந்தமாக ஒரு வெஹிக்கிள் வாங்கணும் அப்படின்னு முயற்சி செய்பவர்கள் அது சம்பந்தமாக முயற்சி எடுக்கலாம். வாகன யோகம் சிலருக்கு உண்டு. வெளிநாட்டில் இருந்து தாய்நாடு சொந்த ஊருக்கு வர்றவங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். நம்ம ஊர்லேயே வந்து செட்டில் ஆயிடலாம், இத்தனை வருஷம் அங்கே சம்பாதிச்சிட்டோம், சேவிங்ஸ் இருக்குது, ப்ராப்பர்ட்டி இருக்குது, ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப்பை நம்ம கொண்டு போகலாம்னு நினைப்பவர்கள் அது சம்பந்தமாக முயற்சி எடுக்கலாம். மாணவர்களை பொறுத்தவரையில் நன்மை தீமை கலந்த நாள். குறிப்பாக ஆர்ட்ஸ் காமர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. மீனராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். சில விஷயங்கள்ல அவசரம் காட்டாதீங்க. ஸ்லோவாக போகிறது நல்லதுக்கே அப்படின்னு பாசிட்டிவாக எடுத்துக்கோங்க. கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். அதே மாதிரி விவாகரத்து, டைவர்ஸ் சம்பந்தமான விஷயங்களில் சில பேருக்கு எதிர்பார்த்த நியூஸ் வந்து சேரும். அதே மாதிரி மறுமணம் சம்பந்தமான விஷயங்கள், செகண்ட் ஒரு தேர்ட் மேரேஜ் சம்பந்தமான விஷயங்கள்லையும் சில பேருக்கு எதிர்பார்த்த நல்ல நியூஸ் வந்து சேரும். ஐடி ஊழியர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். ரொம்ப டென்ஷன் ஆகாதீங்க.
அதே மாதிரி அரசாங்க ஊழியர்கள், கவர்மெண்ட் ஜாப்ல இருப்பவர்களுக்கு சிலருக்கு திடீர் இடமாற்றம் வந்து சேரும். நல்லதுக்கேன்னு எடுத்துக்கோங்க. வண்டி வாகனங்களில் போகும்பொழுது கொஞ்சம் கவனம் தேவை. ஹார்ட்வேர், எலக்ட்ரானிக்ஸ், எலக்ட்ரிக்கல் சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணுபவர்கள், டிரான்ஸ்போர்ட் கம்பெனி எடுத்தவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சமூகத்திலே நல்ல பேருள்ள சில விஐபிக்களின் நட்புகளால் நன்மைகள் கிடைக்கும் நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. நன்றி, வணக்கம்.